வணக்கம் நண்பர்களே, அலைகள் மோதும் கடலுக்கு நடுவே ஒரு அதிசய விமான நிலையம் அமைந்திருக்கிறது. அதுவும் நமது இந்தியாவில் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? பொதுவாக கடலுக்கு நடுவில் இருக்கும் விமான நிலையங்களை வெளிநாடுகளில் மட்டுமே காண முடியும். அதுவும் மிக குறைந்த எண்ணிக்கையில் மட்டுமே உள்ளது. அப்படி இருக்க நம் இந்தியாவில் சேர்ந்த இலட்ச தீவுகளில் ஒன்றான அகட்டி எனும் தீவில் இவ்விமான நிலையம் உள்ளது. இந்த தீவில் மொத்தம் ஏழாயிரத்தி எழுநூறு பேர் மட்டுமே வசிக்கின்றனர். இதில் பெரும்பாலானோர் மலையாளிகள். அரேபிய கடலில் இருக்கும் லட்சத்தீவுகள் முப்பத்தாறு சிறிய தீவுகளை கொண்டது. இந்த முப்பத்தாறு தீவுகளுமே ஒரே வான்வழி போக்குவரத்து இந்த விமான நிலையமாகும். எனவே பயணிகள் இங்கு இறங்கியதும் மற்ற தீவுகளுக்கு படகு மற்றும் கப்பல் மூலம் செல்வார்கள். இந்த விமான நிலையம் சிறியது என்பதால் விமானம் இறங்குவதற்கு சிறிய நிமிடங்களுக்கு முன் கீழே பார்த்தால் கடல் மட்டுமே தெரியும். முதன் முதலாக இங்கு பயணிப்பவர்களுக்கு திகிலுடன் கூடிய ஆச்சரியம் நிகழ்வாக தோன்றும். கொச்சியிலிருந்து நானூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரம் இருக்கும் இந்த தீவிற்கு முதலில் கப்பலில் மட்டுமே செல்ல முடிந்தது. பின்னர் அதிக சுற்றுலா பயணிகள் வரவால் மத்திய அரசால் முன்னூறு கோடி செலவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு விமான நிலையம் கட்டத் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் முடிவடைந்தது. அந்த வருடமே விமான நிலைய சேவையும் தொடங்கியது. மூவாயிரத்தி இருநூற்றி அறுபது மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த தீவில் அமைக்கப்பட்ட ரன்வேயின் மொத்த நீளம் ஆயிரத்தி அறுபத்தி நாலு மீட்டர்களாகும். முன்னூற்றி அறுபத்தி மீட்டர்கள் இந்த தீவிற்கு மூவாயிரத்தி இருநூற்றி அறுபது மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த தீவில் அமைக்கப்பட்ட ரன்வேயின் மொத்த நீளம் ஆயிரத்தி அறுபத்தி நாலு மீட்டர், அகலம் முன்னூற்றி அறுபது மீட்டர்கள். இந்த தீவிற்கு பெங்களூர், கொச்சியில் இருந்து சிறிய வகை விமானங்கள் தினமும் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு எங்களுடன் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.